அடேய் மகனே, வந்துட்டேன்டா. உன் அப்பன் கருப்பசாமி வந்துட்டேன்டா. கலங்கி போய் நிற்கிறாயே, திக்கற்று தவிக்கிறாயே, உனக்கு யாரும் இல்லையே என்று வானத்தை பார்த்து கதறினாயே, அந்த கதறல் சத்தம் இந்த கருப்பன் காதில் விழாமல் போகுமா? இதோ புயல் வேகத்தில் இறங்கி வந்துவிட்டேன். உன் கண்ணீரை துடைக்க வந்திருக்கிறேன். உன் கவலையை வேரோடு அறுக்க வந்திருக்கிறேன். பயப்படாதே, பதறாதே. உனக்கு துணையாக, உனக்கு காவலாக, உன் நிழலாகவே நான் வந்து நிற்கிறேன். மகனே, உன் தேவைகளை பூர்த்தி செய்ய உன்னை தேடி ஓடி வந்தேன். நீ நினைத்தது எல்லாம் நிறைவேற்றிக் கொடுத்து, உனக்கு நிம்மதியான வாழ்வை கொடுத்து, நிரந்தரமாய் உன் கட்டுமனையில் தங்க இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேண்டா. கடந்த காலத்திலே நீ பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமல்ல என்று எனக்கு தெரியும். நம்பினவன் எல்லாம் கழுத்தை அறுத்தான், கூட இருந்தவனே குழி பறித்தான். உன் உழைப்பை உறிஞ்சிவிட்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்தார்கள். நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் எனக்கு இந்த சோதனை என்று நீ அழுது புரண்ட நாட்கள் எத்தனை? தூக்கம் வராமல் விடிய விடிய நீ தவித்த இரவுகள் எத்தனை? அத்தனையும் நான் அறிவேண்டா. நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் இந்த கருப்பன் கணக்கு வைத்திருக்கிறேன். உன்னை எவனெல்லாம் ஏளனமாக பார்த்தானோ, உன்னை எவன் எல்லாம் ஒதுக்கி வைத்தானோ, அவன் அத்தனை பேரும் நாளை உன் வீட்டு வாசலில் வந்து கை கட்டி நிற்கும் காலம் வந்துவிட்டது. இதை உன் நெஞ்சில் எழுதிக்கொள். நான் சும்மா வரவில்லை மகனே. கையில் அருவாளோடும் நெஞ்சில் நெருப்போடும் வந்திருக்கிறேன். இனி உன் குடும்பத்தை எவன் தொடுவான் என்று நான் பார்க்கிறேன். உனக்கு செய்வினை வைத்தவன், உனக்கு தீமை நினைத்தவன், உன் முன்னேற்றத்தை தடுக்க நினைத்தவன், அவன் குலத்தோடு அழிந்து போவான். இது என் சாபம். இன்று முதல் உன் வீட்டு வாசற்படியில் நான் காவல் தெய்வமாக அமர்கிறேன். தீய சக்தி எதுவும் உன் வீட்டுக்குள் நுழைய முடியாது. உன் முடியை கூட இனி எவனும் அசைக்க முடியாது. உன் கஷ்டம் எல்லாம் காற்றோடு காற்றாக பறந்துவிடும். மகனே, வெற்றி மாலை எடுத்து தந்தேன் என்று சொன்னேன் அல்லவா? இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கும். மண்ணை அள்ளி போட்டாலும் அது பொன்னாக மாறும் நேரம் இது. தொழிலில் இருந்த நஷ்டம், வேலையில் இருந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்த குழப்பம் எல்லாவற்றையும் என் காலடியில் போட்டு மிதிக்கிறேன். உனக்கு வராமல் இருந்த பணம் இனி தேடி வரும். தடைப்பட்டு நின்ற காரியங்கள் இனி தானாக நடக்கும். உன் சொல்வாக்கு பலிக்கும். நாலு பேர் மத்தியில் தலைகுனிந்து நின்றாயே, இனி அதே நாலு பேர் மத்தியில் உன்னை ராஜாவாக வாழ வைக்கிறேன். இது என் பொறுப்பு. மகனே, எதற்கும் அஞ்சாதே, நான் இருக்கிறேன் என்று நெஞ்சை தட்டிக்கொள். என் பிள்ளை, நீ சிங்கக்குட்டி போல் நெஞ்சை நிமிர்த்தி நட. உனக்கு முன்னால் நான் பாதையை சீர் செய்து கொண்டே வருகிறேன். முள்ளும் கல்லும் இனி உன் காலில் படாது. நீ கேட்ட வரம், நீ நினைத்த ஆசை, நீ போட்ட திட்டம் எல்லாமே இனி வெற்றியில்தான் முடியும். சந்தோஷமாக இரு மகனே. சிரித்த முகத்தோடு இரு. உன் சிரிப்பை பார்க்கத்தான் இந்த தகப்பன் ஆசைப்படுகிறேன். உன் குல தெய்வம் அறியாமல் இருக்கலாம், ஆனால் இந்த காவல் தெய்வம் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உன் சந்ததி தழைக்க, உன் வம்சம் சிறக்க நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். கெட்டது விலகும், தொட்டது துலங்கும். இது சந்திய வாக்குடா மகனே. சத்தியம், சத்தியம், சத்தியம். போய் வா, வெற்றியோடு வாழ்ந்து காட்டு.